புத்தகங்களை கொண்டாடுவோம் எனும் தொனிப்பொருளில் மருகா மற்றும் மட்டக்களப்பு பொது நூலகம் ஆகியன இணைந்து நடாத்திய புத்தகத் திருவிழா இன்று புதன்கிழமை 23/4/2025 மட்டக்களப்பு பொது நூலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. மருகாவின் தலைவர் தங்கராசா மலர்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தாம் வாசித்த புத்தகங்களில் வெளிப்படும் உணர்வுகளை சிரேஷ்ட எழுத்தாளர் செங்கதிரோன், வீசுதென்றல் தம்பியப்பா கோபாலகிருஷ்ணன், கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிறுவக சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி சு. சீவரத்தினம், ஓய்வு நிலை அதிபரும் சிரேஷ்ட எழுத்தாளருமான வீசுதென்றல் திருமதி இந்திராணி புஷ்பராஜா, கலாபூசணம் சதாசிவம் சரவணபவன், கவிதாயினி நிலாந்தி சசிகுமார், கவிதாயினி சுதாகினி டெஸ்மென் ராகல், நா. விஜயதாஸ், சஜானா ரவிக்குமார், S. Niluja, V. Sindhusha, S. S. Niranjan, V. Vijayarani ஆகியோர் உணர்வு பூர்வமாக எடுத்தியம்பினர். இப்புத்தக திருவிழாவில் மட்டக்களப்பு கல்வி வலய பிரதி கல்வி பணிப்பாளர் க. கரிகரராஜ், கலைஞர்கள் மற்றும் எழுத்தாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மேம்படுத்த வேண்டும், அதை தொடர் ஓட்டமாக கொண்டு போக வேண்டும் என்ற முனைப்பின் அடிப்படையில் தான் இந்த தினம், இந்த நாள் பிரகடனப்படுத்தப்படுகிறது. துரதிருஷ்டவசமாக எங்களுடைய பிரதேசத்தில் இன்று இந்த வாசிப்பு என்பது இல்லாமல் போய்விட்டது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் குறிப்பிட்டவர்கள் வாசிக்கிறோம், குறிப்பிட்டவர்கள் எழுதுகிறோம், குறிப்பிட்டவர்கள் நாங்கள் புத்தகத்தை வெளியிடுகிறோம். அந்த புத்தகத்தை வெளியிட்டு நாங்கள் வீட்டுக்குள் வைத்திருக்கின்றோம். அதை சில கரையானுக்கோ அல்லது எலிக்கோ அது உணவாகிறது. இந்த அவலமான சூழ்நிலையில் தான் எங்களுடைய இந்த சூழல் இருக்கின்றது. நான் ஒரு சிறு வயதில் இருக்கின்ற பொழுது என்னுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கின்ற ஒரு மணியக்கா என்ற ஒரு பெண்மணி, அப்ப அவளுக்கு ஒரு 50-60 வயது இருக்கும் நினைக்கிறேன். அவரும் ஒத்த பெண்கள் அந்த தாயக்கட்டை விளையாடுவதாக அல்லது எல்லா பெண்களும் சேர்ந்து கதையாடுகின்ற அந்த சூழலில் அவர்கள் வீட்டின் முற்றத்திலிருந்து அந்த புத்தகங்களை வாசித்துக் கொண்டிருப்பார்.
என்றதுல எனக்கு அந்த விருப்பம் இருக்குது. அப்ப அதன் காரணத்தினால சும்மா அங்கே ஒரு புத்தக கடைக்கு போனாப்புல இந்த புத்தகம் காண கிடைச்சிட்டுது. அப்ப பார்ப்போம் எப்படி அவர் உருவானார் பிடல் காஸ்ட்ரோ என்றதுக்காக நான் இதை வாங்கி கொண்டு வந்தேன். வாங்கி கொண்டு கொஞ்சத்தெல்லாம் வாசிக்க கிடைச்சது. இந்த பல பல புத்தகங்கள் இருக்கிற நேரம் இப்படியான புத்தகங்களை வாசிக்கிறது கொஞ்சம் டிலே பண்ணும்.
வேற தேவைகள் அல்லது ஒரு போரிங் கொஞ்சம் ஹார்டான புத்தகங்கள், டெக்ஸ்ட் புத்தகங்கள், பிலோசபிக்கல் புத்தகங்கள், அதுகளை வாசித்து போட்டு கொஞ்சம் மைண்ட் ரெஸ்ட்டுக்காக இப்படியான புத்தகங்களுக்கு வருவேன். அப்ப இதில் வாசிக்கக்குள்ள இந்த ஒரு உத்வேகம் வரும். அடுத்த வந்து ஹார்டான புத்தகங்களுக்கு போகலாம். அப்ப இது ஒரு பிரைமரி நம்மளை வந்து ஊக்குவிச்சு கொள்றதுக்கான ஒரு வாசிப்பாக நான் இந்த இப்படியான வாசிப்புகளை செய்வேன். இந்த சுயசரிதை போன்ற வாசிப்புகளை செய்யறேன். நான் அந்த வரிசையில தான் இந்த பிடல் கஸ்ட்ரோவினுடைய இளமை காலம் பற்றி நான் வாசித்தது.
கொழும்பில் கந்தோர் ஒன்றில் வேலை பார்க்கும் அரசியல் அலுவலால் ஓர் ஆண்பனை அணைய செம்மல் ஆன மூர்த்தி தனது 47வது வயதில் ஊரில் பட்டிக்காட்டாளன் தனது அம்மாச்சி மகள் அனாதை அருந்ததியை திருமணம் செய்து கொழும்புக்கு கொட்டகனவில் சந்தில் குகை போன்ற மாளிகை அனெக்ஸ் குடித்தனம் வருகிறார். மூர்த்தி வேலை பார்க்கும் கந்தோரில் கணக்கில் ஏதோ கவலை இனத்தால் நேர்ந்த பிரச்சனையால் சம்பளத்தில் விட்டுவிட அதை சரிக்கட்டுவதற்கு அவன் மனைவி அருந்ததி கோப்பியை ஆட்டுக்கொண்டே கோபிக்க வேண்டாமத்தான் காப்பினை ஈடு வைத்தார் என்று ஆலோசனை கூறுகிறார். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்காக அன்றைய அறையில் வாழும் ஆனந்த இவற்றையெல்லாம் கண்டானோ கண்ட அந்த கணத்திலே நடந்து வந்து நின்றான் முன்கதவில். அன்றைய அறையில் வாழும் ஆனந்தன் மூர்த்திக்கு பண உதவி செய்ய தானாகவே முன்வருகிறான். காசு தேவையானால் கைமாட்டு தரலாம், ஒன்றும் யோசிக்க வேண்டாம் என்கிறான். ஆனந்தன் இளைஞன், நல்ல அழகான பையன், அன்பில் தேனான குணத்தன், என்னை தெரிந்தவன் அதனால் சொன்னான் என எடுத்துக்கொண்டு மூர்த்தியும் ஆனந்தனின் உதவியை ஏற்றுக்கொள்கிறான்.
இன்று 3:30க்கு இந்த நிகழ்வு அழகுற ஆரம்பிக்க வேண்டும். ஆனால் 3:30க்கு நாங்கள் இருவர் தான் இருந்தோம். ஆகவே நான் நினைக்கிறேன், எங்கள் நேரம் என்பது உங்கள் எல்லோருக்குமே வந்து ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிஷம் அதாவது தேவையாக இருக்கிற நேரம். அந்த நேரத்துக்கு அந்த நிகழ்வுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும் என்று நான் அடிக்கடி எல்லா இடமும் சொல்றது, தமிழர்கள் நேரத்தை மதிப்பது. நான் போற ஒரு கலை விழாவிலையும் டைமுக்கு தொடங்குறதில்லை. இன்று ஒரு நல்ல விடயம், ஆனால் மறந்து போய்கொண்டிருக்கின்ற விடயம் என்று நான் நினைக்கிறேன். அதாவது மறந்து போய்கொண்டிருக்கின்ற விடயம் என்றால், நாங்கள் அலைபேசியில் ஆளத் தொடங்கியவுடன், நாங்கள் கணனியிலே மேயத் தொடங்கியவுடன் வாசிப்பு என்பது மெல்ல மெல்ல மறைந்து கொண்டே போகிறது.
இருந்ததால் தான் அரச மரம் போதி மரமானதா? அதே போல புத்தகங்கள் நம்மிடம் இருப்பதால் புத்தகங்கள் அரச மரங்களாகவே இருக்கின்றது. புத்தகங்களை வாசிக்கின்ற பொழுதுதான், அதிலிருந்து நாம் போதனைகளை பெறுகின்ற பொழுதுதான் அந்த புத்தகங்கள் போதி மரங்களாக மாறுகின்றது என்று ஒருவர் கூறியதை நான் கேட்டிருக்கின்றேன்.
நூல்களை படிக்கின்ற பொழுது நமக்கு சிலாகிப்பு ஏற்பட வேண்டும், சிலிர்ப்பு ஏற்பட வேண்டும். அதிலிருந்து நாம் எதையாவது ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும், அதிர்வு ஏற்பட வேண்டும். அதுதான் வாசிப்பு. அப்படிப்பட்டவைகள் தான் நூல்கள். நம்மளுடைய செயலிலோ அல்லது சிந்தனையிலோ எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாதவைகளை நாம் புத்தகம் என்று சொல்ல முடியாது. வாசிக்கின்ற பொழுது கற்பனைக்குள் செல்ல வேண்டும். இன்றைய காலத்தில் இந்த தொலைக்காட்சிகளிலும் மற்றும் தொலைபேசிகளிலும் பார்க்கின்ற சிறுவர்கள் கற்பனை வளம் இல்லாமல் போய்விட்டது.
இருக்கிறேன். பதஞ்சலி யோகம், திருமூலரின் தியானம், பதஞ்சலி யோக தியானம், நியாயமான புத்தகங்கள் வந்திருக்கின்றன. இந்த சைஸிலேயும் புத்தகம் இருக்கிறது தியானம் பற்றி. ஆனால் நான் ஒரு நேற்று பின்னேற சொன்னதில் நான் ஓசோவின் ரெண்டு மூணு விடயங்களை எழுதி வந்திருக்கேன். அதாவது மிகவும் இலகுவாக தியானத்தை சொல்லியிருக்கிறார். நாங்கள் எனக்கு தந்திருக்கிறது 7 நிமிடம், 2 நிமிடம் வேணுமென்றால் நாங்கள் இந்த தியானத்துக்கு போய் பார்க்கலாம். மிக இலகுவாக சொல்லியிருக்கிறார். அதாவது எண்ணமற்ற நிலை தியானம், எண்ணமற்ற நிலை தியானம், உருவமற்ற நிலை தியானம். இந்த தியானத்திலே நாங்கள் முதல் இமயம், இயமம், நியமம் செய்ய முடியாது, செய்யக்கூடாது.
தான் நாங்கள் இப்பவும் நான் இந்த எஸ்போ கதையை கொண்டு திரியும் பொழுது ஏற்கனவே நான் செய்த ஆய்வுகள் வந்து பெண்ணிலைவாதம் சார்பான ஆய்வுகள், பெண்களுடைய கவிதைகள் தொடர்பானது, பெண்களுடைய சஞ்சிகை தொடர்பானது. அப்ப எல்லாரும் கேட்கறது என்ன எஸ்போ எடுத்திருக்கிறாய், எஸ்போண்டா ஒரு பாலியல் ரீதியான எழுத்தாளர், பெண்களை பற்றி பிழையான ஒரு போக்கு கொண்ட எழுத்தாளர் என்ற ஒரு அந்த ரெண்டு நாவலையும் வச்சுக்கொண்டு அவங்க மட்டு கட்டுறாங்க. ஆனா அவருடைய புனை கதைகள் இன்றைக்கு சிறுகதைகள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா, அதாவது வி என்ற முதலாவது வி என்ற சிறுகதையை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா 1966ல வெளியிடப்பட்ட சிறுகதை தொகுப்பு. அந்த சிறுகதை தொகுப்புல 13, அவர் கிட்டத்தட்ட 200 சிறுகதைகள் எழுதியிருக்கிறார். 13 சிறுகதைகள் அந்த தொகுப்புல இருக்குது. அவர் வி, ஆண்மை, அவா, பூ போன்ற சிறுகதை தொகுப்புகள் இருக்கு. அதுல இந்த வி என்ற சிறுகதை தொகுப்புல 13 சிறுகதைகள் இருக்குது.
இங்க பட்டிக்குலோலையோ கொழும்போலையோ இருக்காது. ஸோ சில புத்தகங்களை நான் டவுன்லோட் பண்ணியே வாசிப்பேன். எப்படி எனக்கு எழுத ஆசை வந்துச்சுன்னா, கொரோனா டைம்ல வந்து எனக்கு ஒரு 11 வயசு 12 வயசு இருக்கும். இருக்கக்குள்ள அம்மா ஒரே ஐடியா அம்மா கதை சொல்லம்மா அதை சொல்லம்மா, எனக்கு போர் அடிக்கும் சரியா, என்ன செய்யறது தெரியாம. அப்ப அம்மா ஒரு ஐடியா தந்தா, இப்ப கதையை கேக்குறீங்க, நீங்களும் ஒரு கதை எழுதுங்களேன் என்று சொல்ல. நான் யோசனை, நான் கதை எழுதுறேன், என்ன எழுதுறேன் நான் சும்மா திரிவேன் வீட்டுல, என்னத்தை பாக்குறேன், என்னத்தை எழுதுறேன், என்னத்தை எழுதுறேன். பிறகுதான் பார்த்தா அங்க ரோட்ல நிறைய நாய்கள் தெரியும், தெரு நாய்கள் தெரியும். அப்ப யோசிப்பேன், லைக் அதுக்கு ஒரு வீடு இருந்தா அப்படி இருக்கும். இப்ப அந்த டைம்ல அதுல இருக்க எவ்வளவு கஷ்டமா இருக்கும், உணவு இருக்கு அதுல இருக்கு, எப்படி தெரியும் வந்து. அப்ப அதை வச்சுதான் இப்ப அதுல ஒரு வீடு இருந்தா அப்படி இருக்கும், அதுலுக்கும் என்ன சொல்ற அன்பு இருந்தா அப்படி இருக்கும் என்ற மைய பத்தி தான் இந்த கதையை எழுதுனேன் நான்.
ஒரு சிறுமி அந்த பாடற் பாடசாலையில படித்த அனுபவங்களை சொல்றான் இந்த நூல். அதாவது அவ படித்த பாடற் பாடசாலை அந்த சிறுமி இப்போ ஒரு ஊடகவியலாளர். அந்த சிறுமி படிக்கக்குள்ள வந்து சரியான குழப்படியான ஒரு சிறுமி வந்து என்ன செய்றாங்க, ஒரு நர்சரி, அதாவது பாடசாலைக்கு சரியான குழப்படி இந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு இயலாது, என்னத்துக்கு படிக்க வராங்கன்னு சொல்லி திருத்தி விட்ட ஒரு சிறுமி. அந்த சிறுமியை வந்து கொண்டு போய் சேர்க்காங்க ஒரு குட்டி ஒரு நர்சரி. அந்த நர்சரி எப்படி இருக்குன்னா ஒரு ரயில் பெட்டிக்குள்ளான்னு இருக்குது. நர்சரியை ஒரு ரயில் பெட்டிக்குள்ளான்னு கதிரை போட்டு அது ஒரு ஆசிரியர் நடத்தி வர, பாஸ்டர்ன்னு நினைக்கிறேன், நடத்தி வர. நடத்தி வந்தவுடனே அந்த வாத்தியார்ட்ட இருந்து அவங்க கற்றுக்கொள்ற விஷயங்கள் தான் அந்தந்த குறுநாவல்.
சொன்னா நாங்க ஒரு இயற்கை சூழல்ல இருக்கிற ஒரு பகுதி தான் மனிதர்கள். இந்த மனிதர்கள் இயற்கையில இருக்கிற ஒவ்வொரு உயிரினங்களோடையும் இணைஞ்ச வாழ்தலை வாழணும். ஆனா அப்படி இல்லாமலுக்கு நாங்க இந்த அறிவியல் வளர்ச்சி காரணமாக விவசாய புரட்சி ஒன்றை செய்து அந்த விவசாயத்துல ஒரு லாப நோக்கம், எங்களுக்கான அதிக விளைச்சலை பெறணும்ன்றதுக்காக பூச்சிக்கொல்லிகளை பாவிக்கிறதும், அந்த பூச்சிக்கொல்லிகள வகைகள் என்ன, அது எப்படியான தாக்கங்களை ஏற்படுத்துறது, நிலத்துல இருக்கிற சின்ன பூச்சி புழுக்கள்ல இருந்து வண்டுகள்ல இருந்து தாவரங்கள்ல இருந்து நீர், மற்ற ஏனைய அந்த உணவுச் சங்கிலியில வர ஒவ்வொரு நிலையான உயிரினங்கள்லையும் எவ்வளவான பாதிப்பை ஏற்படுத்துறது, ஒட்டுமொத்தமா அவ்வளவு பாதிப்பும் மனிதர்களை எப்படி வந்து தாக்குது.
எழுத்துருவுக்கு பிறகுதான் கட்டுரை எல்லாம் எழுத தொடங்கினேன் நான். அந்த வகையில் அந்த நான் எங்கே போனாலும் எனக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது என்ற கைவினை. அதாவது கைத்தறியும் கைத்தறி கைவினையும் தான் நான் எங்கே போனாலும் என்னை ஒரு அடையாளப்படுத்துகிற ஒரு திறனாக நான் அதை பார்க்குறேன். அந்த வகையில் நான் படிக்கிற வாசிக்கிற புத்தகங்கள் அது சம்பந்தப்பட்டது. அதே போல் கைத்தறி களஞ்சியம் என்றது உண்டு. இது வந்து காரப்பன் என்ற ஒரு ஆள் எழுதியிருக்கிற இந்த புத்தகத்தில் வந்து கைத்தறி நெசவாளர்கள்ற பிரச்சனை, அவங்கள உள்ளுணர்வுகள், அவங்க எதிர்நோக்குற பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் இதை எழுதின ஒரு நெசவாளர், இதை எழுதினதும் நெசவாளர் தான்.